Welcome to Kids Klub.
Fruits பழங்கள். ஆப்பிள், ஆரஞ்சு, ஆரஞ்சு. வாழைப்பழம், பனானா. திராட்சைப்பழம், கிரேப்ஸ். மாதுளை, போமோகிரானேட். அன்னாசிப்பழம், பைனாப்பிள். கொய்யாப்பழம், குவா. பலாப்பழம், ஜாக்ஃப்ரூட். மாம்பழம், மேங்கோ. சீதாப்பழம், கஸ்டர்ட் ஆப்பிள். தர்பூசணி, வாட்டர்மெலன். பப்பாளி, பப்பாயா. காய்கறிகள்: வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், கத்தரிக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய், குடைமிளகாய், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, மஞ்சள் முள்ளங்கி, பூக்கோசு, பாகற்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், beetroot.
Thank you. Like, share and subscribe.